வரணும். We have to value our time and others time as well அப்படிங்கிற விஷயம் கத்துக்கிட்டீங்களா? டைமுக்கு வரணும், எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் டைமோட பண்ணணும் அப்படின்னு அந்த விஷயத்த கத்துக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சூப்பரா கோஆபரேட் பண்ணீங்க. ஹோம் ஒர்க் கொடுத்தா கரெக்டா பண்ணிட்டு வந்தீங்க. சோ எல்லாமே நீங்க சூப்பரா பண்ணதுனால நம்ம என்ன தரப்போறோம் உங்களுக்கு? என்ன தரப்போறோம்?
Certificate.
Certificate.
Certificate, ma'am.
Yes, correct. Certificate கொடுத்துடலாமா? Are you guys excited?
Yes, ma'am.
Yes sir. சரி, ஓகே. நம்ம வந்து இங்க வச்சிருக்கிற ஆர்டர் படி I will show you the certificate. Okay, என்னோட ஸ்கிரீன் தெரியுதா?
Yes, ma'am.
Okay, யாரோட நேம் இருக்கு?
Asmal Fatima.
Asmal. S, Asmal, உங்களோட சர்டிபிகேட் இருந்தாங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ். எல்லாரும் கிளாப் பண்ணலாமா அஸ்மலுக்கு? சூப்பர். அஸ்மல், நான் உங்களுக்கு எல்லாருக்குமே நான் இதை ஷேர் பண்ண போறேன். But then I just wanted to show, இதை நான் காமிக்கணும்னு நினைச்சேன். ஸோ இது அஸ்மலோடது. நெக்ஸ்ட் இது யாரோடது?
Balaram.
Balram.
Balaram. Congratulations Balaram, super. Clap பண்ணலாமா? சூப்பர். நெக்ஸ்ட் வந்து Bhavishya. Bhavishya is not here, but anyways அவங்களுக்கும் கிளாப் பண்ணலாம். She also did very well. Very nice. Next வந்து Jagannathan, here is your certificate. Congratulations.
Thank you, ma'am.
Super. Next வந்து Vidath, here is your certificate. வாழ்த்துக்கள், congratulations.
Thank you, ma'am.
Super. நல்லா இருக்கா சர்டிபிகேட்? பிடிச்சிருக்கா?
Yes, ma'am.
Yes, ma'am.
Super, very nice. இப்போ நம்ம போட்டோ எடுக்கலாமா? I think Bhavishya is not here still. So நம்ம வந்து ஒரு போட்டோ எடுக்கலாமா?
Yes, ma'am.
டக்குன்னு கோட் போடுறவங்க கோட் போடுங்க, தலை வார்றவங்க தலை வாருங்க, டச் அப் பண்றவங்க டச் அப் பண்ணுங்க.
No, 1 minute.
Okay.